தம்பி பா விக்னேஷ் அவர்களின் நினைவேந்தல் உரையாற்ற அன்பு அண்ணன் கவிச்செல்வம் அவர்களை அழைக்கிறேன் சென்னாசரை நடத்துகின்ற இந்த நினைவேந்தல் நிகழ்விற்கு வருகை புரிந்த என் அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு உறவுகளே நாம் தற்பொழுது நமது இனத்தின் தலைவராக நமது சமூகத்தை சீர்திருத்த வந்த முதன்மை சீ போராளியாக அறியப்படக்கூடிய நமது பெருமைக்குரிய பாட்டன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களை அவர்களுக்கு நிகழ்வந்து நடத்துகிறோம் இந்த சமூக சீர்திருத்தத்திற்கு முதல் படி எடுத்து வைத்தவர் அவர்தான் யாரால் தடு தகர்த்த தகர்க்கப்பட்டோமோ ஒடுக்கப்பட்டோமோ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக அம்பேத்கர் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட மக்களின் பெயரை உச்சரித்து பறையர் என்று தனி பெறும் இதழை நடத்தி நம் மண்ணில் புரட்சியையும் அவர்களின் வேதனையையும் கடத்தியவர் அரசுக்கு கடத்தி நமக்கான நீதியை பெறுவ பெற அந்த காலத்திலே உழைத்த அப்பேற்பட்ட ஒப்பற்ற ஒரு தலைவரை இன்று நாம் அவருக்கான நினைவேந்தல் நிகழ்வை நடத்துகிறோம் அதுபோல தமிழ் தேசிய காலத்தில் அண்ணன் செந்தமன் சீமானுக்கு உறுதுணையாக இருந்தது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே தனது பொருளாதாரத்தை பெரிய செல்வந்தர் எல்லா காலகட்டத்திலையும் தமிழ் தேசியம் வளர்வதற்காகவே தனது பொருளாதாரத்தை தமிழ் தேசியம் வளர்வதற்காக செலவி செலவிட்ட தமிழ் மக்களிடமும் மண்ணிடமும் எல்லா இடங்களிலும் தமிழ் தேசியத்தை பற்றியும் முழங்கிய அன்பு மாமா சாகுல் ஹமீத் அவர்களுக்கும் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் நினை நினைவுதல் நடத்துகிறோம் அதுபோல் அன்பு தம்பி எல்லோரும் நமக்கு வயதுக்கு மூத்தவர்கள் இருவரும் ஆனால் நம் வயது ஒத்தவன் நமக்காக இளையவன் இந்த காலத்திலும் இப்படிப்பட்ட புரட்சியை தீயை ஒருவொன்றால் பற்ற வைக்க முடியுமா என்று எண்ணி வேந்து போகும் அளவிற்கு நம் மண்ணில் தமிழ் தேசிய சிந்தனையும் கருத்தையும் உள்வாங்கி அண்ணன் செந்தமனன் சீமானுக்கு உறுதுணையாக இருந்த அன்பு தம்பி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலங்களில் மண்ணை மண்ணில் அவன் கால்படாத இடங்கள் இல்லாத அளவிற்கு தனது வீரியமான சிந்தனைகளையும் கருத்துக்களையும் பரப்புரையில் மேற்கொண்டான் பொதுவாக அண்ணன் நமது மூத்தவர் கல்யாண முருகேசன் அவர்கள் என்னிடம் சொன்னதை தான் இந்த இடத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் திராவிடர்கள் எப்போதுமே நமக்கு துரோகிகள் தான் துரோகிகள் வாழும் இந்த இடத்தில் நாமாவது தமிழ் தேசியத்தை வளர்க்கக்கூடிய தியாகியாக இந்த மண்ணில் நிற்போம் என்று வலியுறுத்தி சொன்ன அன்பு தம்பி அந்த தியாகியாக தனது உடலுக்கு தனது தீ தீயை மூட்டி ஒரு தியாக தியாகியாக நம் கூட பிறந்தவன் இறந்து விட்டான் என்பதுதான் ஒரு துயரமான செய்தி அதே நேரத்தில் அவன் வலியுறுத்திய கோரிக்கைகளும் அவனுடைய சிந்தனைகளையும் நாம் மறக்க முடியாது இன்றைக்கி நமக்கு வந்து நிறையா ஊடகங்கள் வந்து சீமானை காட்டலைன்னா அந்த ஊடகம் விற்பனை இல்லை அதாவது அதிலேருந்து வியூவர்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க ஆனால் ஒரு நேரம் சீமானை காட்ட ஊடகங்களும் பயந்தது புறக்கணித்தது ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம ஒரு தேர்தலையே நாம் நடத்தி முடித்தோம் தனி பெரும் கட்சியாக இருந்து ஒற்றை கட்சியாக ஆனால் எந்த ஒரு ஊடகமும் நம்மை காட்டவில்லை அப்போ அது போன்ற அந்த சுமையை அந்த எண்ணத்தை அந்த வேதனையை அனுபவித்த அந்த பிள்ளை அடுத்ததாக தேர்தலுக்கு பிறகு நடந்தது தான் இந்த காவேரி நதிநீர் உரிமை போராட்டம் இந்த போராட்ட காலத்திலும் இவ்வளவு பெரும் பெரும் திடலாக மக்கள் திரண்டு விட்டார்கள் ஒரு உணர்வு எழுச்சியோட எப்போதுமே ஒரு உணர்வு எழுச்சி இந்த மண்ணில் வ கிடைக்க வர்றதே பெரிய விஷயம் ஆனால் உணர்வோடு இந்த மண் மண்ணில் இத்தனை பேர் உருவாகி இன்றைக்கி இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க ஆனால் அது சரியான போராட்டத்துக்கு ஒரு இடம் கொடுக்க கொடுக்கல அதான் சொல்கிற மாதிரி ஒரு முட்டு சந்தில் கொடுக்குற மாதிரி நமக்கான சரியான இடத்த கொடுக்காம இந்த அரசுகள் நமக்கு வந்து நம்மளை புறக்கணிச்சிச்சு அந்த சூழலில் நம்மளை நம்ம செய்கிற இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்கும் சரியான ஒரு ஊடகம் இல்லை அதாவது இதெல்லாம் பார்த்து தே தேர்தல் பரப்புரையிலும் அவனோட சூழலெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் தேசியத்துக்கான எதிராக எல்லாரும் நிற்பகிறார்கள் ஊடகங்கள் நிற்குங்கிறத வழியும் வேதனையும் அவனுக்குள்ளே இருந்ததால் தான் இந்த போராட்டத்தையாவது நாம் பற்ற வைக்கக்கூடிய நெருப்பில் இந்த ஒளிரி ஒளிர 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 வேண்டும் தமிழகம் முழுவதும் இந்த செய்தி வந்து பற்றி பரவ வேண்டும் என்று முழு முழு முழுமையாக முடிவு செய்தான் அவன் செய்த முடிவு தான் தனது உடல் உடலை தீக்கீரையாக்கினான் அன்பு தம்பி அந்த தீக்கு இறையான அந்த நேரத்தில் அப்போது அந்த செய்திகள் பேசிய பேசப்பட்ட விடயங்கள்லாம் நம் கண்முன்னே தெரிகிறது ஒரு காவல் அதிகாரி அவனை தூக்கி கொண்டு செல்லும்போது இதுபொழுது விட்டாயே உங்கள் அண்ணனுக்கு இது உன்னுடைய தலைவனுக்கு இது தெரியுமா என்றாலாம் அடுத்த வார்த்தை சொன்னானா அவர் எங்கள் தலைவர் இல்லை எங்கள் அண்ணன் அவர் அப்படின்றானான் அவன் சொல்ல ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு இன்றைக்கும் ஒம்பது வருடம் ஆகி ஆகிவிட்டது அவன் வயதை உற்றவர்கள் எல்லாம் இன்று வாழ்க்கையில் அனைத்து இன்ப துன்பங்களையும் அனுபவித்து வாழக்கூடிய இளைஞன் நம்மோடு இருந்த பிள்ளை இன்று இறந்து விட்டான் இந்த மண்ணுக்கு இரையாகி விட்டான் அதே நேரத்தில் ஒரு புரட்சி தீயை அவன் பட்ட வைத்து தான் சென்றான் அவனுடைய கோரிக்கைகள் அன்பு தங்கை படித்தார்கள் அந்த கோரிக்கையில் அவன் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினராக இருந்தால் கூட அந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளை அப்படிங்கிறத வெளியில் காட்டிக்காமல் பொதுவாக அதுதான் தமிழர்களுக்கான ஒரு தீ பொறியாக இத்தனை கோரிக்கை கோரிக்கைக்கு கூடிய மண்ணாக இது இருக்கிறது இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒரு தான் தமிழ் போராட்டக்காரனாக தான் அவன் இந்த மண்ணில் அவனுடைய அவனுடைய சிந்தனையை விதைத்து சென்றான் பொதுவாக நிறைய தமிழ் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி தன் உடலை எரித்து கொண்டவர்கள் அப்துல் ரஹூப் தங்கை செங்கொடி தம்பி முத்து முத்து த தம்பி முத்துகுமார் போன்ற எண்ணற்ற தியாகிகள் போல அவனும் இந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்து ஒரு தமிழகத்தின் ஒரு தியாகியாக தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் எண்ணங்கள் தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் நாம் தமிழர் கட்சி ஒன்றுதான் இருக்கிறது என்று ஒரு பறைசாற்றி இந்த உலகக்கு எடுத்துரைத்து சென்ற அந்த அன்பு பிள்ளையின் கோரிக்கைகள் போலவே அதை நிறைவேற்றக்கூடிய வேளையில் என்றும் ஒரு நொடி கூட தயங்காமல் அண்ணன் சென்னம சீமான் தனது உழைப்பை இந்த மண்ணில் செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார் அவர் வழியில் நாமும் தம்பியின் எண்ணங்கள் மீண்டும் வெற்றி பெற இந்த மண்ணில் அவன் நினைத்ததையெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று இந்த நினைவு நினைவு நாளில் அவனிடம் நாம் வேண்டிக்கொண்டு நமது புரட்சிகரமான வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் செலுத்துவோம் நன்றி